அமெரிக்கால இருந்து வந்து முருகனுடைய தெற்கு வாசல் கோபுர இந்த வெற்றிலை பாக்கு கொடுத்துருக்கோம்.
விபூஷன்.
எதிரிகளின் பாசறையை தேடி போகிறோம்.
எல்லாரும் மற்ற மாதிரி சொல்லுவேன். இது இனி எங்கிட்ட நாங்கள் இல்லா காலத்தில்.
அழகு கந்த குமரன் வேலன் வடிவேலன் தங்க மயில்ல வீட்டில் இருக்கிற காட்சியை நம்ம பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. தங்க மயிலேறி முருகப்பெருமான் வெளிவீதி வார காட்சி நாங்கள் பார்த்து கொண்டிருக்கோம். மக்கள் மத்தியில் தெய்வங்கள் மிதந்து வார காட்சியை பாருங்க, வளத்துக்கு ஒரு அற்புதமான காட்சியாக இருக்குதுன்னு சொல்லி மங்கள வாத்தியங்கள் இசைக்க பெருமான் முக பெருமான் வெளிவீதி உலா சென்று கொண்டிருக்கிறார். முருகன், வள்ளி தெய்வான, பிள்ளையார், சண்டேஸ்வரர் எல்லாரும் தெற்கு வீதியால திரும்பி இப்ப வந்து கொண்டிருக்கிறார். முருகனுடைய தெற்கு வாசல் கோபுரத்தை பாருங்க, வளத்துக்கு அழகாகவும் பிரம்மாண்டமாகவும் வானளவு உயர்ந்து காட்சியளிச்சு கொண்டிருக்குன்னு சொல்லி தொடர்ந்து இதுல மண்டபப்படி வைத்து பெருமான் முருகப்பெருமான வணங்கி கொண்டிருக்கிற காட்சியை நான் காணலாம். நிறைய பேர் எனக்கு சொல்லியிருந்த வேல் தம்பி நீங்கள் வீடியோ எடுத்து காட்டும் போது இந்த தெற்கு வாசல் கோபுரத்தை காட்டுங்கன்னு சொல்லி. ஏண்டா தெற்கு வாசல் கோபுரம் நிறைய பேருக்கு பிடிக்கும், ஏன்னு சொல்லி தெரியாது, நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு கோபுரம். பாருங்க தெற்கு வாசல் கோபுரத்தை என்ன மாதிரி இருக்குன்னு. தொடர்ந்து இதுல பெண்கள் எல்லாம் பால்ச்சம்ப சுமந்த வண்ணம் இந்த இடத்துல போய்கொண்டிருக்கிற காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து இந்த இடத்துல கற்பூர சட்டியை கொண்டு வந்து கொண்டிருக்கிறான்.
அதைத் தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் இசைக்கிறவர்கள் வந்து கொண்டிருக்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து எம்பெருமான் முருகப்பெருமான், பிள்ளையார், வள்ளி தெய்வான, சண்டேஸ்வரர் தொடர்ந்து வீட்டிலிருந்து இந்த இடத்துல வந்து கொண்டிருக்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்கோ, ஒரு அற்புதமான ஒரு சிறப்பான காட்சியை நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு தீர்த்த திருவிழா, தீர்த்த திருவிழாவை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து இப்போ முன்னால பிள்ளையார் வந்து கொண்டிருக்கிற பாருங்க, எவ்வளோத்துக்கு அழகான ஒரு காட்சின்னு சொல்லி.
ஏன் குருவாயூர் அந்த தண்ணிப்பாங்க
தொடர்ந்து முருகன், பிள்ளையார், வள்ளி தெய்வான போய்கொண்டிருக்கிறோம். அதைத் தொடர்ந்து சண்டேஸ்வரர் வந்து கொண்டிருக்கிறார்.
மலரடி சரணம் வேல் முருகா. அரகரோகரா அரகரோகரா முருகா அரகரோகரா ரோகரா முருகா அரகரோகரா அரகரோகரா முருகா அரகரோகரா அரோகரா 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 அரகரோகரா வேலனல் கந்தனுக்கு அரகரோகரா. ஐயா ஞானவடி வேலனுக்கு அரகரோகரா. ஐயா அலங்கார கூந்தனுக்கு அரகரோகரா.
தொடர்ந்து இந்த இடத்துல மண்டபப்படி வைத்து வணங்கி பிரசாதம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இதில் வெத்திலை பாக்கு கொடுக்க காணக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க.
விபூதி அந்த அந்த
இந்த இடத்துல வெத்திலை பாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இந்த இடத்துல திருநீறு சந்தனம் குங்குமம் கொடுத்து கொண்டிருக்க நான் பார்க்கலாம்.
வருவாள் இங்கே வந்திருக்கான்னு சொல்லுங்க.
என்னண்டு?
அமெரிக்காவிலேருந்து வந்து கொடுக்குறேன்னு சொல்லுங்க.
ஆ ஐயா பார்த்தீங்கன்னா அமெரிக்கால இருந்து வந்து இப்போ
விபூதி சந்தனம் கொடுக்குறேன் இல்லை முருகன் பக்தர்களுக்கும்.
ஒரு வருஷம் வரீங்களா?
இல்லை, இதுதான் இரு இருபது வயசுக்கு பிறகு.
ஆ என்ன மாதிரி ஊர் இருக்கு?
பியூட்டிஃபுல். இதை போல் பக்தியை நாங்கள் உலகத்தில் எங்கேயும் பார்க்கலாது. ஹோனஸ்ட் எல்லாரும் பக்தி மோசமாக நிற்கிறீங்கள். இன்றைக்கு நாலு நாள் நின்னாங்க, உண்மையில் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கு. Thank you.
எத்தனை வருஷமா அங்கே இருந்த நீங்கள் வெளிநாட்டில் அமெரிக்காவில்?
நாற்பது வருஷம்.
ஆ நாற்பது வருஷத்துக்கு எப்படி இங்கே வந்திருக்கிறீங்க? எத்தனை வயசுல போனது?
ஓ, இருபது வருஷம் இருபது வருஷம் இருபது வருஷம் இருபத்தாறில்.
எத்தனை வயசுல போனீங்க? இருபத்தாறுல. பழைய ஆட்கள்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கா?
இந்த இவர் தான் பழைய ஆள்,
ஆஹா எல்லாம் உடனே சேர்ந்தாச்சு வந்த உடனே. ஆ ஓகே ஓகே.
சொந்தக்காரன்.
ஓ வருவேன் வருவேன். ஐயா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
ஆட வந்த நீங்கள்?
விளங்கல.
ஆறாறு வந்த நீங்கள்?
நானும் என் துணைவியாரும் வந்து நாங்கள்.
ஆஹா என்ன மாதிரி சிறப்பாக இருக்கா?
ஓம், எல்லாம் சிறப்பாக இருக்குது. நாங்கள் கிட்டத்தட்ட அஹ், அரை நூற்றாண்டுக்கு மேலாக நாங்கள் இந்த கோயிலோட தொடர்பில் இருக்கோம். அஹ், இடையில சின்ன ஒரு அஹ், தொய்வு கொண்டு வந்தது. இப்போ திருப்பி நாங்கள் ஐரோப்பாவில் லண்டனில் இருக்கிறோம். இப்போ அந்த தொய்வை தாண்டி இப்போ கடந்த ஒரு நாலு அஞ்சு வருஷமாக வந்து போய் கொண்டிருக்கிறோம்.
ஆ அங்கே இருக்க பிடிக்குமா இப்போ உங்களுக்கு இங்கே இருக்க பிடிக்குமா?
இது ஓ ஓ இது இது ஒரு அடிப்படையான இது ஒரு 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 அஹ், பொதுவான கேள்வி.
எல்லாருமே பொய் சொல்லக்கூடாது, உண்மையை சொல்லணும்.
இது இங்கே இருக்க தான் பிடிக்குது, இங்கே இங்கே இருக்க தான் பிடிக்கும். ஆம், ஏதோ ஒரு ஒரு நிர்பந்தம், அது வெ- வெளியே சொல்ல முடியாத ஒரு நிர்பந்தத்தால் போனாங்க. இப்போ வரக்கூடிய இருந்து வந்திருக்கிறோம். அஹ் வந்து நிற்கிற இந்த குறுகிய காலத்தில் முதல் ஒரு மாதம், அப்புறம் ரெண்டு மாதம், மூணு, இப்போ நாலு மாதம் நிற்கிறோம். அதை நாங்கள் அணு அணுவாக நாங்கள் அதை அனுபவிக்கிறோம்னு சொல்லாமல் என்னென்னா, நாங்கள் வாழ்ந்த அந்த ஒரு கு- குறிப்பிட்ட கடந்த ஒரு ஐம்பது வருஷ காலத்து வளர்ச்சி, அஹ் சில இடங்கள்ல வந்து தொய்வுகள், தேய்வுகள் எல்லாத்தையும் நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ உங்களுக்கு சில வேளை இப்போ உள்ள மட்டும்தான் தெரியும். எங்களுக்கு வந்து ஒப்பிட்டு பார்க்கக்கூடியமான ஒரு ஒரு வாய்ப்பு ஒன்று இருக்குது. இப்போ கம்பீரமான இளைஞர்களையும் அஹ், அவர்கள் வந்து தங்களோட கையில் தங்களோட வாழ்க்கையை எடுத்து எடுத்திருக்கிற அந்த அதை பார்க்க சந்தோஷமா இருக்குது. எல்லாரும் மற்ற மாதிரி சொல்லுவணும், இது இனி எங்கிட்ட நாங்கள் இல்லா காலத்தில் நடுத்தெருவில் நிற்க போவதில்லைன்னு சொல்கிற மாதிரி அஹ், தான் அதிகமான கதைகள் இருக்கும் இந்த இளைஞர்கள். ஆனால் நீங்கள் எல்லாம் வந்து உங்களோட வாழ்க்கையை நீங்கள் உங்களோட கையில் எடுத்திருக்கிறீங்க. ஒரு தொழில், அதுக்கு பிறகு துணை தொழில், அஹ், உங்களோட அஹ், எதிர்காலம் என்று சொல்லி அது பார்க்க சந்தோஷமா இருக்குது. அது வியாபிக்கும் என்று நான் நினைக்கிறேன். அஹ், ஆம்.
சரி நன்றி. முருகப்பெருமான் வடக்கு வாசல் கோபுரத்தடிக்கு வந்துட்டார். மங்கள வாத்தியங்கள் இசைக்க பெருமான் வந்து கொண்டிருக்கிறார்.
அரோஹரா அரோஹரா அரோஹரா. மின்காட்டி போய் கொண்டிருங்கள், பார்த்து கொண்டிருங்கள். காட்சி அடித்து கொண்டிருக்கிறார்கள், பூஜை அடித்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் சத்திரேவி அந்த ரீதியில் எல்லாரும் பூஜை இருக்கிறார்கள், பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும்
முருகப்பெருமான் தொடர்ந்து வடக்கு வீதியால் வந்து கொண்டிருக்கிறார். இந்த இடத்துல நாங்கள் வடக்கு வாசல் கோபுரத்தை பார்க்கலாம்.
அயனவாகி ஹரியனவாகி அரணனவாகி அவர் மேலாய் இகரமுமாகி சுவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இளம் மீதில் வெளியனும் வாழ எனது முன்னோடி வர.
தொடர்ந்து இந்த இடத்துல அலகு குத்தி இந்த அண்ணா பிரதட்டி அடித்து வந்து கொண்டிருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. முருகப்பெருமான் முன்வீதி கோபுரத்துக்கு அருகாமையில் வந்துட்டார். தொடர்ந்து முருகப்பெருமான் முன் வாசலுக்கு போகிற நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. அழகு கண்ணன் குமரன் பிள்ளையார் வள்ளி தெய்வான சண்டேஸ்வரர் தொடர்ந்து கோயிலுக்கு முன்னால் போய் நிற்க தொடர்ந்து கற்பூர சட்டியுடன் சாமியை சுற்றி வாரதை நாங்கள் இந்த இடத்துல காணலாம்.
சித்தப்பான மகன் காவடி எடுக்கிறார்.
வல்லை வழி தாண்டி போகுமா, வயல் பள்ளிகள் மீது கேக்குமா, வல்லை வழி தாண்டி போகுமா. நான் சொரியும் மண்ணினாலே பூ மலர்ந்து பாடக்கூடும். வானுயர்ந்த காற்றிடையே நான் இருந்து பாடுகிறேன்.
அங்கு உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மேலே எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் முன் திருப்புகழ் பாடியே கடலாகும். திருச்செந்தூரிலே வேலாடும் முன் திருப்புகழ் பாடியே கடலாகும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மேலே எதிரொலிக்கும். மனமே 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 வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு துணையில் வேலவனே வேல் முருகா மனமே கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. ஆறு படை வீட்டினிலே ஆறு முக வேலவா ஆதரித்து என்னையாளும் ஐயனே. ஆறுபடை வீட்டினிலே ஆறுமுக வேலவா ஆதரித்து என்னையாளும் ஐயனே. சொல்லுங்கள் வேலுண்டு வினையில் மயிலுண்டு துணையில் வேலவனே வேல் முருகா மனமே. தமிழ் ஈழ மண்ணை மீட்டெடுக்க ஓடி போகிறோம், எதிரிகளின் பாசறையை தேடி போகிறோம். தமிழ் ஈழ மண்ணை மீட்டெடுக்க ஓடி போகிறோம். கால் வலிக்கும் கை வலிக்கும் மாற போவதில்லை, எங்கள் கனவு நிலையாகும் தோற போவதில்லை. தூரம் அதிகமில்லை அங்கே துயரம் எதிரி இல்லை, தூரம் அதிகமில்லை அங்கே துயரம் எதிரி இல்லை. எதிரிகளின் பாசறை தேடி போகிறோம், தமிழ் உன்னை மீட்டெடுக்க ஓடி போகிறோம். அள்ளுக்குரல்கள் கேட்கிறதே அகதி முகாம் போல, அங்கே அள்ளுக்குழந்தை நாளை வந்து புலிகளுடன் சேரும். அள்ளுக்குரல்கள் கேட்கிறதே அகதி முகாம் போலும், அங்கே அள்ளுக்குழந்தை நாளை வந்து புலிகளுடன் சேரும். ஈழ மக்கள் வாழ்வில் தேடி பாடுகிறோம், அங்கே எதிரிகளை நாடி நாங்கள் ஓடி போகிறோம். எதிரிகளின் பாசறையை தேடி போகிறோம், தமிழ் ஈழ மண்ணை மீட்கது ஓடி போகிறோம். வெள்ளி நிலா புலக்கேற்றும் நேரம், கடல் நீண்டுகின்ற காத்தில் உப்பில் ஈரம். அள்ளி வலையேற்றி வெள்ளம் போகும், மீன் அள்ளி வர நீண்ட நேரமாகும். அள்ளி வலையேற்றி வெள்ளம் போகும், மீன் அள்ளி வர நீண்ட நேரமாகும். வெள்ளி நிலா விளக்கேற்றும் நேரம், கடல் வீசுகின்ற காற்றில் உப்பில் ஈரம். ஊருறங்கும் சாமத்திலே யாருமற்ற நேரத்திலே ஊருறங்கும் சாமத்தில் ஆறுமற்ற நேரத்தில் காரிருட்டில் படகெடுத்து போவோம். நேவி கண்டு விட்டால் கடலில் நாங்கள் சாவோம். பெருமென்று ஊரும் என்று பெற்றவர் ஈரல் ஒன்று ஈர உடல் கரையோ எங்கும் காலம் நாளை வந்துவிடும் எங்கள் திருநாடு. தள்ளி வலை ஏற்றி வெள்ளம் போகும் மீன் அள்ளி வர நீண்ட மாகும். அப்பம்பலை வீசி வீசி அள்ளி வந்த செல்வமெல்லாம் அற்பம்பலை வீசி வீசி அள்ளி வந்த செல்வம் அந்நியரின் காலில் சென்று விழுமோ? புலி ஆளுகின்ற காலம் நாளை வருமோ? கத்தரோடு தலைவர் உண்டு, தளபதிகள் வீரமுன், தங்க தமிழ் இளம் வரும் வேலை நாளை எங்கள் கடல் மீதில் வரும் வாழ்வை. வல்லை ஏற்றி வல்லம் போகும் மீனால் வர நீண்ட நேரமாகும். அலலலல அள்ளி வலை ஏற்றி போகும் அள்ளி வர நீண்ட நேரமா.